சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 83. கங்கன் கவலை. குடமலை தொடரிலிருந்து கிடுகிடுவென்று சிறுமி போல் துள்ளி இறங்கி சமவெளி வந்ததும் நித்திய யவ்வனத்தை அடைந்தவளும் கோடி கோடி கணக்கான மக்களுக்கு கரும்பினும் இனிய நீரை அளித்ததால் தாயானவளும் தாய்மையிலும் இளமை குன்றாததால் இனிய நோக்குடையவளும் என்றும் பால் சுரக்கும் காமதேனுவைப் போல் வெப்பகாலத்தில் மணல் மட்டும் தெரிந்தாலும் மணலைச் சிறிது தள்ளிய மாத்திரத்தில் நீர் சுரக்கும் தன்மையுடையவளும் அப்படி அடியிலோடும் பிரவாகத்தை சதா பெற்றதால் கங்கையும் யமுனையும் சேருமிடத்தில் அந்தர்வாகினியாக வந்து சேர்ந்து கொள்ளும் சரஸ்வதி நதியை போன்றவளும் கங்கையின் புனிதமாய் காவிரி என்று மங்களாசாசனம் பெற்றவளுமான காவிரித்தாயின் தென்கரையில் இருந்த தழைக்காடு எனும் மாநகர் பழம்பெரும் மரங்களின் செழிப்பு தழைகளாலும் புதிய செடி கொடிகளாலும் துளிர்களாலும் சூழப்பெற்றிருந்ததால் தழைக்காடு என்ற காரணப் பெயரையும், சிறு அருவியாக தலை நீட்டிய இடத்திற்கு சற்று தூரத்திலேயே இருந்ததால் தலைக்காடு என்ற பெயரையும் பெற்று இருவித சிறப்புகளையும் அடைந்திருந்தது அன்றி கங்க நாட்டு மன்னர்களின் தலைநகரமாகி வரலாற்று சிறப்பையும் அடைந்திருந்தது. அந்த நகரைச் சுற்றிலும் காடுகளை அப்படியே விட்டுவிட்டு இடையே சக்கர வட்டமாக தலைநகரத்தை கங்கர்கள் அமைத்திருந்ததாலும் பெரும் மதில் சுவர்களை எழுப்பியிருந்ததாலும் தழைக்காடு இயற்கை அரண்களான காடுகளையும் செயற்கை அரண்களாக தடமதில்களையும் உடைத்ததாய் யாரும் நெருங்க முடியாத பலமான நகரமாய் இருந்தது. வளைந்து வளைந்து ஓடிய மதில்களுக்குள் ஆங்காங்கு இருந்த வீதிகளில் இருந்த கட்டிடங்கள் பெரிது ஆனாலும் வெளியில் இருந்த பெரு மரங்கள் காரணமாக அக்கட்டிடங்களும் வீதிகளும் கண்ணுக்கு வெகு தூரம் வரையில் தெரியாமலேயே இருந்தவனவாகையால் அந்நகரம் மறைந்து உறையும் புலிபோல் காட்சியளித்தது. நகரத்தை அணைத்திருந்த காவிரியும் அதன் நகரத்திலிருந்து வந்த பசுக்களுக்கு மட்டுமின்றி பக்க காடுகளில் இருந்த புலிகளும் நீரை அளித்ததால் கங்கர்களின் ராஜ்யம் தர்ம ராஜ்யமாகவே இருந்தது. அந்த தர்ம ராஜ்யத்தின் தலைநகரத்தின் நடு மத்தியில் வளைந்த வீதிகளின் வீட்டு வைரங்களுக்கு இடையில் மரகத பச்சை என அமர்ந்திருந்த மன்னன் அரண்மனை மிக பெரியதாயும் 2-3 அரண்களை ஒன்றுக்குள் ஒன்று வளைந்ததோடும் முறையில் அமெரிக்க பெற்றிருந்ததாலும் பார்ப்பதற்கு மிக மிக கவர்ச்சியாகவும் அணுகுவதற்கு மிக கஷ்டமானதாகவும் இருந்தது. நகரத்தின் ஆரம்ப வீதிகளில் காணப்பட்ட மதில்களும் அரசன் அரண்மனை மதில்களும் சதா புரவி வீரர் நடமாட்டம் தெரிந்து கொண்டிருந்ததாலும் நகரத்தின் ஒரு புறத்தில் பெரிதாக தூண்போல் எழும்பியிருந்த பார்வை கட்டிடத்திலிருந்து வீரர் இருவர் எப்பொழுதும் வெளிப்புறங்களை கண்காணித்து வந்ததாலும் அந்த மாநகரை தெரியாமல் அணுகுவதோ சுலபமாக வெற்றி கொள்வதோ முடியாது என்பது சந்தேகமற புலனாயிற்று. இத்தகைய பாதுகாப்பில் இருந்த கங்கர் தலைநகரின் மன்னனுக்கு திடீர் படையெடுப்பின் பயமோ வேறு எந்தவித கவலையோ இருக்க காரணம் இல்லை என்றாலும் அன்று காலையில் பூவிக்கிரமன் முகத்தில் கவலை அதிகமாகவே படர்ந்து கிடந்தது. யாரும் துணிந்து உள்ளே வர முடியாத தனது அந்தரங்க அறையில் தீவிர கவலையுடன் சிந்தனையுடன் நீண்ட நேரம் உலவிக் கொண்டிருந்த பூவிக்கிரமன் அங்கிருந்த ஒரு சாளரத்தின் மூலம் வெளியே தலை நீட்டி பார்த்தான். அந்த அரண்மனையில் அரசாங்க மண்டபத்தை தாங்கிய அந்த மாளிகைக்கும் சற்று எட்ட இருந்த அந்த புறத்திற்கும் இடைவெளியில் இருந்த பகுதியில் பூஞ்செடிகளின் பக்கத்தில் மயில்கள் சில தோகையை நீளவிட்டு கொண்டும் தலையை திருப்பி அப்புறமும் இப்புறமும் திடீர் திடீரென பார்த்து கொண்டும் நடனமாடின. புள்ளிமான்கள் சிலவும் புள்ளியற்ற மான்கள் சிலவும் மரங்களின் மயில்களை துள்ளி துள்ளி ஓடின. தூர இருந்த இரண்டொரு மரங்களில் மயில்களைப் போல் அழகாக இல்லாவிட்டாலும் தீங்குரலுடைய குயில்கள் இசையால் உலகத்தை மயக்க முடியும் என்பதை நிரூபிக்க இனிமையாக குவிக்கொண்டிருந்தன. எதிரே இருந்த அந்தப்புற மாளிகையின் சின்னஞ்சிறு மாடங்களில் இருந்த பச்சை கிளிகள் அடிக்கடி பறந்து அடுத்திருந்த மரங்களில் தாவி தாவி உட்கார்ந்தன. அந்த காலை நேரத்தில் பொன்னிற ஆதவன் கிரணங்களால் அந்த நந்தவனமும் அந்தப்புறமும் கண்கொள்ளா காட்சியாயிருந்தன. ஆனால் என்ன காரணத்தாலோ மன்னன் கண்கள் அத்தனை அழகையும் ரசிக்க சக்தியற்றவனாயிருந்தது. ஏதோ நினைத்து கொண்ட மன்னன் கவலை குடிகொண்ட வதனத்துடன் வெகுவேகமாக தன் அறையிலிருந்து கிளம்பி படிக்கட்டுகளில் தடதடவென்று இறங்கி நந்தவனம் வந்து சேர்ந்தான். நந்தவனத்தை வெகுவேகமாக தாண்டி அந்த புறத்துக்குள் நுழைந்தான்.
மன்னன் வரக்கண்ட அந்தப்புறக் காவலர் சிரம் தாழ்த்தி வழிவிட, முதல் கட்டிலிருந்த பணிப்பெண்கள் பூந்தொடுப்பது, சந்தனம் அரைப்பது முதலிய பணிகளை விட்டுவிட்டு எழுந்து வணங்க, இரண்டாவது கட்டை அடைந்த பூவிக்கிரமனை அவன் பட்டமகிஷி எதிர்கொண்டாள். இத்தனை அவசரமாக எங்கு வந்தீர்கள் என்று வினவி இளநகையையும் கூட்டினாள். நடுவயதை அடர்ந்த நிலையிலும் சிறிதும் அழகை இழக்காதவளும் ரம்பை போல் நின்றவளுமான பட்டமகிஷியின் அழகை பற்றிய ஆர்வம் இல்லை, எழுந்த எழிலகங்களுக்கு பற்றிய இச்சையும் இல்லை கங்கனுக்கு. அவன் வாயிலிருந்து வந்த சொற்கள் அதில் இனிமையும் இல்லை. தேவி எங்கிருக்கிறாள் என்று முரட்டுத்தனமாக வினவினான் மன்னவன் பட்டமகிஷியை நோக்கி. எந்த தேவியை கேட்கிறீர்கள்? இதோ இருக்கிறேன் தங்கள் முதல் தேவி. மற்ற இரு தேவிகள் வேண்டுமானால் நீங்களே தேடிச் செல்வதுதான் நல்லது என்று நகைச்சுவையை கூட்டினாள் பட்டமகிஷி. இங்கு இந்த அந்தப்புரத்தில் தேவி என்பவள் ஒருத்திதான். என் ராணிகளை நான் அப்படி அழைப்பதில்லை. இத்தனை நாள் இங்கிருந்தும் அது உனக்கு தெரியவில்லையே என்று கேட்டான் பூவிக்கிரமன். அவன் சொற்கள் உஷ்ணத்துடன் வந்தன. உல்லாசத்துக்காக வரவில்லை மன்னவன் என்பதை பட்டத்து அரசி உணர்ந்து கொண்டாள். அவன் முகத்தில் கவலை படர்ந்திருப்பதை கண்டதும் அவன் தேடுவது தனது மகளைத்தான் என்பதையும் புரிந்து கொண்டாள். எந்த முக்கியமான அரசியல் விஷயத்தை பேசுவதானாலும் சில நாட்களாக அரசன் தன்னை விட அமைச்சர்களை விட தன் தலைமகளான ரங்கப்பதாகா தேவியிடமே கலந்து ஆலோசிப்பதை அவள் கண்டிருக்கும் காரணத்தால் மகளிடம் சிறிது பொறாமையும் கொண்டாள். அந்த குழந்தைக்கு என்னை விட என்ன தெரியும்? காஞ்சியிலிருந்து அவள் வந்தது முதல் எப்பொழுதும் தனிமையில் அவளுடனேயே பேசிக் கொண்டிருக்கிறாரே, அவள் என்ன அரசியலில் பெரிய அறிவை அடைந்து விட்டாளா என்று அடிக்கடி பட்டத்தரசி சென்ற சில நாட்களில் தன்னையே கேட்டுக்கொண்டிருக்கிறாள். சரி சரி, தந்தையாயிற்று பெண்ணாயிற்று, எனக்கென்ன என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இப்படி சொல்லிக் கொண்டாலும் பிறர் ரகசியத்தை அறிவதில் பெண்களுக்கு இயற்கையாயுள்ள குணத்தால் மகளை இப்பொழுது எதற்காக பார்க்க வேண்டும் என்று கேட்டாள் கணவனை நோக்கி. முக்கிய காரியம் என்றான் மன்னன். எனக்கு தெரியாத காரியமா? பட்டத்தரசியின் கேள்வியில் சற்றே பதட்டமும் ஒலித்தது. உனக்கு புரியாத காரியம் என்றான் மன்னவன் சற்று கோபத்துடன். அதற்கு மேல் பட்டத்தரசி ஏதும் பேசவில்லை. தேவி பூஜை அறையில் இருக்கிறாள் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு கோபத்துடன் அகன்று விட்டாள்.
பூவிக்கிரமன் மனம் எங்கோ உழன்று கொண்டிருந்ததால் அவன் அவள் கோபத்தை கவனிக்காமலேயே இரண்டாவது கட்டின் கோடியிலிருந்த ரங்கப்பதாகா தேவியின் பூஜை அறையை நோக்கி விரைந்து சென்றான். அங்கிருந்த சாநித்தியம் அவன் கோபத்தையும் கவலையையும் ஓரளவு பறக்க அடித்திருக்க வேண்டும். இதழ்களில் சற்றே புன்முறுவல் படர கண்மூடி தியானத்தில் இருந்த தன் மகளை நோக்கியவாறு மௌனமாக பல வினாடிகள் நின்றான் தந்தை பூவிக்கிரமன். தனது தலைநகர் வந்த பிறகு ரங்கப்பதாகா தேவி தனது பூஜை அறையை ஆச்சாரியரின் அறை போல் மாற்றியிருந்தாள். ஓர் அம்பாள் விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை செய்திருந்தாள். காஞ்சியிலிருந்த அதே சூழ்நிலை, அதே புஷ்பங்கள், அதே வித விளக்கு, அதே வித சிக்குப்பலகை எல்லாம் இருந்தன அங்கே. ஓலைச்சுவடி ஒன்று கூட சிக்குப்பலகையில் இருந்தது. ஏற்கனவே தான் கற்று மனப்பாடம் செய்திருந்ததால் காவியதர்ஷத்தின் சில பகுதிகளை ஓலையில் தன் கைப்பட நாகிரி லிபியில் பதித்திருந்தாள் பூவிக்கிரமனின் புதல்வி. நாளைக்கு 10 ஸ்லோகம் எழுதினால் உன்னிடம் ஒரு காவிய தர்சம் இருக்கும் என்று தண்டி மகாகவி எப்பொழுதோ சொல்லியதை நினைவு வைத்துக் கொண்டு தந்தையுடன் வந்த நாள் முதலாக ஸ்லோகங்களை ஓலையில் பொறித்து வந்தாள் கங்கமன்னன் செல்வி. அன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் ஸ்நானம் செய்து பரிமள கந்தங்களை எழுப்பும் புகையில் தலையை உலர்த்தி முற்றும் பின்னாமல் குறுக்கு பின்னலுடன் குழலை கட்டி ஒரே ஒரு மாலதி புஷ்பத்தை மட்டும் செருகியிருந்த போதிலும் அதிக ஆபரணங்களை அணியாதிருந்த போதிலும் அவள் வெண்மை கழுத்தும் கருத்த குழலும் கண்களை கருவனவாகவே இருந்தன. அவள் கண்மூடி தியானத்தில் இருந்த நிலை வேதகால பெண்களை நினைவுக்கு கொண்டு வந்தது. அதை எண்ணி மகளின் பக்தியையும் எண்ணி வியந்து வெகுநேரம் நின்ற மன்னவன் அவள் பூஜையில் குறுக்கிட்டான் இல்லை. தியானம் முடிந்ததும் பூஜைக்கு புஷ்பத்தட்டை எடுத்த போதே சற்று பக்கத்தில் வந்துவிட்ட தலையை பார்த்த ரங்கப்பதாகா தேவி, நீங்கள் வந்ததை நான் பார்க்கவில்லையே என்றாள் மன்னிப்பு கேட்கும் பாணியில். நீ தியானத்தில் இருந்தாய் என்றான் பூவிக்கிரமன். ஆம், ஆச்சாரியர் சொல்லிக் கொடுத்தது என்றாள் தேவி. பூவிக்கிரமன் அதற்கு பதில் சொல்லவில்லை. அங்கிருந்த செக்கு பலகையையும் அதிலிருந்த சுவடியையும் பார்த்தான். ஆச்சாரியர் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றான் சிறிது தாமதித்து. ஆம் என்றாள் தேவி. புஷ்பங்களை எடுத்து அர்ச்சனை தொடங்கினாள். அர்ச்சனையை முடித்துவிட்டு ஆரத்தியும் எடுத்தாள் அம்பிகைக்கு. பூஜை முடிந்ததும் அம்பிகையின் திருவடிகளில் இருந்து தான் ஒரு புஷ்பத்தை எடுத்து தலையில் செருகிக் கொண்டு தந்தைக்கும் ஒரு புஷ்பத்தை கொடுத்தாள். அதை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்ட பூவிக்கிரமன், தேவி, தண்டியின் மாளிகையில் பூஜை அறையை பார்த்திருக்கிறேன். அதைவிட சிறப்பாக அமைத்து விட்டாய் இந்த அறையை என்று பாராட்டினான் மகளை நோக்கி. ஒன்றை பார்த்து ஒன்றை செய்வது எளிது, ஆனால் மூலத்துக்கும் தழுவலுக்கும் வேறுபாடு இருக்கிறதே என்றாள் தேவி. என்ன வேறுபாடு? ஒன்றில் உயிர் துடிப்பு இருக்கும், மற்றதில் உயிர் துடிப்பு ஓரளவு இருந்தாலும் பூரண வேகம் இருக்காது. அதை போல இது ஆச்சாரியரின் பூஜை அறை போல் இருக்கிறது. ஆனால் ஆச்சாரியர் அம்பிகையின் அருள் பெற்றவர், வரப்பிரசாதி, எண்ணிய மாத்திரத்தில் கவிதை பொழியக்கூடியவர். நான் சாதாரண பெண், அத்தனை சக்தி இல்லாத பேதை. இதை சொன்ன தேவி பெருமூச்சிருந்தாள். அது உண்மை என்பதை அறிந்திருந்தாலும் பூவிக்கிரமன் மகளை நோக்கி, உன்னுடைய இந்த பக்தி காலத்தில் பதிலளிக்கும் குழந்தாய். நான் முக்கியமாக ஒரு விஷயம் பேச வந்தேன் உன்னிடம் என்று வந்த காரியத்தை சொல்லத் துவங்கினான். சொல்லுங்கள் என்றாள் தேவி. இங்கேயா? ஆம், இது தேவியின் சன்னிதானம். இங்கு எந்த உண்மையையும் பேசலாம், எந்த கவலைக்கும் அம்பாள் அருமருந்து என்று குறிப்பிட்டாள். முக்கியமாக ஒரு விஷயம் பேச வந்தேன் என்று கிளிப்பிள்ளை போல் சொன்னதை சொன்னான் பூவிக்கிரமன். சொல்லுங்கள் என்று மீண்டும் பதில் கூறினாள் தேவி. விளிந்தையில் நிலைமை மாறிவிட்டதாக ஒற்றர்கள் செய்தி கொண்டு வருகிறார்கள் என்றான் பூவிக்கிரமன். என்ன செய்தியோ? தேவியின் கேள்வியிலும் கவலை ஒலித்தது. போர் திட்டங்களை பல்லவ இளவரசன் ஏற்றுக்கொண்டு விட்டானாம். அதனால் என்ன? பரமேஸ்வரவர்மர் உங்களால் மரணகாயமுற்று விட்டார். தந்தையால் முடியாததை தனையன் ஏற்க வேண்டியதுதானே. அது சரி, பல்லவர் சம்பந்தப்பட்டவரை நாம் எப்படி பாதிக்கப்பட போகிறோம் இதனால்? போர் தந்திரத்தில் இளவரசவன் நிகரற்றவன் என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே சொல்லியிருக்கிறாரே. எனக்கும் தெரியும். இளவரசவன் நம்மீது படையெடுத்து வந்தால் வரமாட்டார். உனக்கு எப்படி திட்டமாக தெரியும் என்று வினவினான் பூவிக்கிரமன். ரங்கப்பதாகா தேவி ஏதோ சொல்ல வாய் எடுத்தாள். அந்த சமயத்தில் மன்னிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டே ஒரு பணிப்பெண் உள்ளே நுழைந்தாள். எங்கே வந்தாய் என்று சீறினான் பூவிக்கிரமன். அவசர செய்தி கொண்டு வந்தேன் என்றாள் பணிப்பெண் தலை வணங்கி. என்ன அத்தனை அவசரமான செய்தி என்று கேட்டான் மன்னன் மீண்டும் கண்களில் பொறி பறக்க. பல்லவ இளவரசர் தங்களை காண வந்திருக்கிறார், வாசலில் காத்து கொண்டும் இருக்கிறார் என்றாள் பணிவுடன் பணிப்பெண்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.